பாகிஸ்தானில் வடகிழக்கு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக 1.5 மில்லியன் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பருவமழை காரணமாக இதுவரை அங்கு 850 பேர் உயிரிழந்துவிட்டதாகவும் 1400க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநிலத்தின் பேரிடர் மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். வீடுகள், கடைகள் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.